நண்பர்களே, காசா யுத்தம் 100 நாட்களை எட்டிய நிலையில் பொறுமையின் எல்லைக்குச் சென்ற ஜோ பிடென் பதட்டமான டிசம்பர் 23 அழைப்பிலிருந்து 20 நாட்களில் பிடென் நெதன்யாகுவுடன் பேசவில்லை. விரக்தியடைந்த பிடென் இந்த உரையாடல் முடிந்தது என்ற வார்த்தைகளுடன் முடித்தார். போரின் முதல் 2 மாதங்களில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவில் போர் தொடர்பான நிகழ்வுகளில் பிடென் நிர்வாகத்தின் சமீபத்திய கோரிக்கைகளை நிராகரித்ததால் பிடென் உள்ளிட்ட பலர் மிகவும் விரக்தியடைந்துள்ளனர். இந்த பிரச்சனையை நேரடியாக அறிந்த 4 அமெரிக்க அதிகாரிகள் இந்த செய்தியை தெரிவித்தனர். இது ஏன் இப்போது முக்கியமானது என்றால், 100 நாட்களுக்கு முன்பு அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதலுக்குப் பிறகு பிடென் இஸ்ரேலுக்கு தனது முழு ஆதரவையும் தடையில்லாத இராணுவ மற்றும் இராஜதந்திர ஆதரவையும் அளித்துள்ளார். ஒரு தேர்தல் நடக்கின்ற ஆண்டில் வெளிப்படையாக பகிரங்கமாக ஆதரவை அளித்திருந்தாலும் திரைக்குப் பின்னால் பிடென் தனது பொறுமையை இழந்திருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் அதிகரித்து வருகின்றன என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி பிடென் நெதன்யாகுவிடம் மேற்கு கரையிலிருந்து வசூலித்த வரிப்பணத்தை பாலஸ்தீனத்திற்கு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டதாகவும், அதற்கு நெதன்யாகு மறுத்ததால் கோபமடைந்த பிடென் பேச்சு இத்துடன் முடிந்துவிட்டது என்று தொலைபேசியை வைத்துவிட்டதாகவும், அதன் பிறகு எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸுக்கு எதிரான போருக்கு சுமார் 49 பில்லியன் யூரோக்கள் செலவாகும் என்று இஸ்ரேல் வங்கி தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 4,50,000 கோடி ரூபாய்கள். மலைக்க வைக்கிறதல்லவா? இத்தனையும் நெதன்யாஹூ என்ற தலைக்கணம் பிடித்த ஒற்றை நபரினால் உண்டான செலவுகள் என்று பேசப்படுகிறது. லண்டனில் சியோனிச எதிர்ப்பு தோரா யூதர்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஒன்று கூடி இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவளித்தனர். சியோனிஸ்டுகள் அவர்களை சூழ்ந்து கொண்டு அவர்களை அவமதிக்கவும் அச்சுறுத்தவும் தொடங்கினர். யூதர்களும் முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து சண்டையிடுவதை சியோனிஸ்டுகள் பொறுத்துக் கொள்ள முடியாமல் கதறுகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஃபாரின் மினிஸ்டர் வாங் யி சுதந்திரமான முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீனத்தை நிறுவுவதற்கும் இஸ்ரேலால் இனப்படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் வழக்கை ICJ ஆலோசித்து வரும் நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்திற்கும் அழைப்பு விடுத்தார். 100 நாட்கள் போருக்குப் பிறகு சியோனிச ஆட்சி ஒவ்வொரு முனையிலும் தோல்வியைத் தவிர வேறு எதையும் காணவில்லை. அபு உபைதா அவர்கள் ஒரு பணய கைதியையும் மீட்கவில்லை. அவர்கள் காசா முழுவதும் பல பகுதிகளிலிருந்து வெளியேறியுள்ளனர். இது ஜியோனிஸ்டுகளுக்கு பெரும் சங்கடமாக உள்ளது.
கடந்த 100 நாட்களில் 30,000 வீரர்கள் வரை செயலிழந்தவர்களாக கருதப்படலாம் என்று IDF கூறுகிறது. சகோதர சகோதரிகளே, இதுவே இப்படியென்றால் அவர்களது வீரர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்? எதிரி இராணுவத்தில் இது முற்றிலும் எதிர்பார்த்திருக்கவே முடியாத இழப்புகள் என்று ஹசன் நஸ்ரல்லாஹ் தெரிவித்திருக்கிறார். இப்போது நெதன்யாகு எகிப்துடனும் போரை விரும்புகிறார். ஹமாஸுக்கு ஆயுதங்கள் கிடைக்காமல் இருக்க காசா மற்றும் எகிப்து எல்லையை மூட வேண்டும். அந்த எல்லையை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் எடுக்காமல் காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. நாங்கள் ஹமாஸை அழிப்போம், நாங்கள் காசா பகுதியை இராணுவ மயமாக்குவோம். ஆனால் இராணுவ உபகரணங்களும் பிற கொடிய ஆயுதங்களும் அந்த தெற்குப் பாதையில் எகிப்தின் எல்லையில் தொடர்ந்து ஊடுருவக்கூடும். எனவே நாங்கள் அதை மூட வேண்டும் என்று நெதன்யாஹு தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இஸ்ரேல் எல்லையை கைப்பற்ற முயன்றால் அது எகிப்து மீதான போர் அறிவிப்பாகவே பார்க்கப்படும் என எகிப்து ஏற்கனவே கூறியுள்ளது. அந்த எல்லையைத் தாண்டி ஆயுதங்களும் வருகின்றன என்பதற்கும் ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இஸ்ரேல் அதை ஏன் கட்டுப்படுத்த விரும்புகிறது என்பது வெளிப்படையானது. ஏனென்றால் அவர்கள் காசாவில் உள்ள மக்களை எகிப்துக்குள் அனுமதிப்பார்கள். பிறகு மீண்டும் காசா திரும்ப அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் மனிதாபிமானம் என்ற போர்வையில் மக்களை வெளியேற்றுவார்கள். அத்தோடு அவர்கள் வேலை முடிந்துவிடும். பின் காசாவுக்குள் செல்லவே முடியாது. ஜேர்மன் வெளியுறவு மந்திரி அன்னலெனா பேர்பாக் செங்கடலில் தனது சொந்த கடற்படை நடவடிக்கையை நிலைநிறுத்துவது குறித்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் தீவிர ஆலோசனைகளை உறுதிப்படுத்தியுள்ளார். காசாவில் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவளிக்கும் ஏமன் ஆயுதப்படைகளின் நடவடிக்கைகளைப் பற்றி உரையாற்றிய பேர்பாக் செங்கடலில் தனது சொந்த கடற்படை நடவடிக்கைகள் நிலைநிறுத்தப்படும் என்று கூறினார். தீவிர பேச்சுவார்த்தைகளில் எந்தெந்த நாடுகள் எவ்வளவு காலத்தில் தமது பங்கெடுப்பை உறுதிப்படுத்தும் என்று ஆலோசிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி தனது பங்குக்கு ஹெசன் போர்க்கப்பலை அழிக்க முடிவு செய்துள்ளது. ஜெர்மன் செய்தித்தாள் டை வெல்ட் கூற்றின்படி பிப்ரவரி 19 அன்று நடக்கவிருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தின் போது ஒருமித்த கருத்தை எட்டுவதை EU நோக்கமாகக் கொண்டுள்ளது.